விவசாய நண்பர்களுக்கு வணக்கம் இப்ப நம்ம வந்து ஃபீல்டு ஒர்க் வந்திருக்கோம் ஃபீல்டு ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ண கலப்பைய ஃபீல்டுல வந்து செக் பண்ணறதுக்காக வந்துருக்கோங்க நம்ம வந்து இடம் வந்து பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி வட்டம் மங்கம்மரத்திட்ட இருக்கும் சோ இந்த மங்கமரத்திட்ட கொடுத்த அந்த கலப்பையை வந்து நம்ம திருவாஸ் கத்தி மெகா அப்படின்னு உங்களுக்கு தெரியும் நிறைய பேர் வந்து வண்டியை காட்டுங்க இது வந்து மெகா டி பிப்டீன் வண்டி மெகா டி பிப்டீன்ல நம்ம கலப்பை கொடுத்துருக்கோம் சோ அந்த கலப்பை எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கு அப்படின்ட்டு நம்ம விவசாயிகிட்டே கேட்க போறோம் எப்படி இருக்குறதுக்கு சூப்பரா இருக்கு நல்லா இருக்கு இது எத்தனை பார் வச்சிருக்கீங்க இது மூன்றரை மூணு முக்கால் வச்சிருக்கீங்க மூணை முக்கால் வச்சிருக்கீங்க இப்ப வந்து மூணு முக்கால் வச்சு ஓட்டும் போது எந்த பிரச்சனையும் இது வந்து டீ மெகா பிப்டீன் வண்டி பாத்துட்டு இருக்கீங்க வந்து இங்க கொஞ்சம் சோ இந்த வந்து இந்த கலப்பை எப்படி மாட்டிருக்கு அப்படிங்கறத வந்து ஒரு டெமோ உங்களுக்கு காட்டுறேன் சோ இந்த கலப்பை தான் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுத்தது நம்ம வரதுக்கு முன்னாடியே வந்து ஓட்டிட்டாங்க ஏன்னா நம்ம லேட்டா தான் வந்தோம் அதனாலதான் இந்த பெயிண்டிங் இல்லாம இருக்கு மத்தபடி ஃபுல் கவர் வந்து இந்த பெயிண்டிங்ல தான் வரும் கிராஸ்கர் வண்டியை பொறுத்த வரைக்கும் டி அதாவது அட்டாச்மெண்ட் இருக்கும் சீட் அட்டாச்மெண்ட் அப்படியே கழட்டிட்டு அதுக்கு பதிலா இந்த பைப்ல இந்த ரெட் கலர் மார்க் கொடுத்துருக்கோம்ல ரெட் கலர் மார்க்ல வந்து நம்ம ஓட்டணும் இந்த இந்த கிரீன் கலர் பைப்ல சும்மா தாங்க இருக்கும் ரெட் கலர் மார்க்கிங் கூட எவ்வளவு தேவையோ ஹைட் வச்சுக்கலாம் கம்மி பண்றதுனா பண்ணிக்கலாம் ரெண்டாவது இங்க கொஞ்சம் கீழே வண்டி கீழே கொஞ்சம் கீழே உட்காந்து தெரியுது இந்த வண்டி வந்து மட்டமா வந்து வண்டி வந்து மட்டமா நிறுத்திட்டோம் உங்களுக்கு தெரியுதுங்க வண்டி வந்து மட்டமா நிறுத்திட்டோம் இந்த மட்டமா நிறுத்திட்டு இந்த கலப்பா இருக்குல்ல இந்த கலப்பை வந்து பாத்தீங்கன்னா மட்டமா இருக்கும் இந்த மாதிரி மட்டமா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார் அணைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் இப்போ உங்களுக்கு தெரியுது பார் அணைச்ச பகுதியை இப்ப பாருங்க சோ இந்த மாதிரி பார் அணைக்கும் போது நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இந்த ரெண்டு போல்ட் கொடுத்துருக்கோம்ல இந்த ரெண்டு போல்ட் இங்கே ஒரு போல்ட் இருக்கும் ஸோ இந்த ரெண்டு போல்ட்டையும் நீங்கள் வந்து பார்க்கலாம் இந்த ரெண்டு போல்ட்டை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக இந்த மட்டத்தை வந்து நம்ம கொடுத்துக்க முடியும் நாங்கள் கொடுக்கும்போதே வந்து இந்த மாதிரி பைப்பு சாஞ்ச மாதிரி தான் வச்சு டைட் பண்ணி கொடுப்போம் ஸோ உங்க மண்ணுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கறத தெரிஞ்சு தெரிஞ்சுக்கோங்க இப்போ இந்த பீல்டு ஒர்க்குல அவங்க ஸ்டார்ட் பண்ணி ஓட்ட போறாங்க சோ அதை நீங்கள் நீங்க பாருங்க எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க இப்ப பாருங்க இது வந்து மூணு அடி வச்சிருக்காருங்க பொதுவா பருத்திக்கு வந்து ரெண்டே முக்கால் ரெண்டரை வைப்பாங்க ஆனால் இந்த பருத்தி வந்து பார்த்திங்கன்னா மூணு அடி பார் வச்சு இருக்காங்க இப்போ மூணு அடி அப்படிங்கும் போது மூணுலேருந்து நாலடி இப்போ நாலடிலாம் வந்து பார்த்திங்கன்னா வாழை கரும்புலாம் ஓட்டுவீங்க ஸோ அவங்களுக்கும் இது யூஸ் ஆகும் விவசாய நண்பர்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் இன்னொரு விவசாய நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் இப்போ உங்களுக்கு தெரியுதுங்க எவ்வளோ அழகாக பார் போட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள் பொதுவாக இந்த மாதிரி பார் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா செடிகளில் மோதுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பட்டம் வைக்கும்போதே ஒரு ஸ்ட்ரைட் லைன் வச்சு கயிறு கட்டி போடாமல் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் முன்னுக்கு பின்னால் போட்டு விட்டுருவாங்க அப்படி போடும்போது அந்த செடிகள் வந்து பார் அணைக்கும் போது முன்னாடி இருக்கும் ஸோ அதில் மோதும் மற்ற செடிகளில் மோதாமல் போயிட்டுருக்கு பார்த்திங்களா ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுக்கு காரணமே வந்து செடி வந்து முன்னுக்கு பின்னா இருக்கிறதுனால தான் மற்றபடி வந்து பயிர் நேராக இருக்குது அப்படின்னா செடி மேலே மோதாமல் மண்ணை மட்டும் அணைச்சிக்கிட்டே போவோம் இப்போ நீங்கள் அதை தான் பார்த்துட்ருக்கீங்க நம்ம வந்து கிர்லாஸ்கருக்கு கிரலாஸ்கருக்கு மட்டும்தான் செய்கிறோமான்னு கேட்டால் கிர்லாஸ்கருக்கு மட்டும் இல்லைங்க விஎஸ்டி குபோட்டா காம்கோ எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நீங்கள் ஆர்டர் கொடுக்கும் போதே உங்கள் வண்டி என்ன அப்படிங்கிறத கிளியராக சொல்லி ஆர்டர் கொடுங்க கொடுத்தீங்கன்னா கரெக்டான பைப்பு கரெக்டான சைஸுக்கு வந்துடும் இப்போது கிர்லாஸ்கருக்கு நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கிறது ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பண்ணிகிட்ருக்கோங்க சரிங்களா ஸோ ஒவ்வொரு வண்டிக்கும் ரேட்டு மாறும் அதோடய சைஸ் எல்லாமே மாறும் ஸோ அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் கிளியர் கட்டாக ஃபோன்லேயே கேட்டுக்கோங்க உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோவிலையே நம்பர் கொடுத்துருக்கேன் மறக்காம கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க ஆர்டர் கொடுத்ததுலேருந்து நாலுலேருந்து அஞ்சு நாள் ஆகுங்க ஏன்னா இப்போ சீசன் டைமு சீசன் இல்லாத டைமில் மூணு நாளுக்குள்ளே குள்ளே ரெடியாக வந்துடும் எம்எஸ்எஸ் ட்ரான்ஸ்போர்ட் அதாவது மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டு ரதிமினா இந்த மாதிரி ட்ரான்ஸ்போர்ட்டில் அவைலபிள் பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்ருக்கோம் ஸோ மறக்காமல் இதை இன்னொரு விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க இது போல் லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த கலப்பை எப்படி ஓடுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் இந்த கலப்பையை யூஸ் பண்ணும்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் ரொட்டேட்டரி கம்பல்சரி ஆன் பண்ணிக்கணுங்க இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் அவர் பார் போட்டுட்டு போவார் முன்னாடி ஓடும் பாருங்கள் ரொட்டேட்டரி ஓடிக்கிட்டே இருக்கணும் ஃபஸ்ட்டு கியரில் தான் போயிட்டுருக்காருங்க இருக்காருங்க ஸோ எந்த எடிட்டிங்கும் கிடையாது பொறுமையாக தான் போயாகணும் பார் ஓட்டும் போது ஒரு சில நண்பர்கள் வந்து உட்காந்து ஓட்டலாமான்னு கேட்குறீங்க இதில் உட்காந்து போக முடியாது காரணம் என்னென்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பயிர் போடும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட் லைன் வச்சு பண்ணுறது கிடையாதுங்க வேலை செய்கிறவங்க ஏதாவது ஒரு இடத்துல சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் அது பார் போடும்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை வண்டியில் போடும்போது கஷ்டமாக தான் இருக்கும் அதாவது பயிர் மேலே வந்து மோதுகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் ஸோ பயிர் போடும்போதே கரெக்டாக கயிறு வச்சு பண்ணினாங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம பார் போட்டுடலாம் இப்போ இந்த மாதிரி பார் போடும்போது நமக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா ரேட்டு கம்மியாக இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது இந்த வீடியோவில் அந்த விவசாயியே வந்து அவர் வண்டியை ஆப்ரேட் பண்ணிக்கிறாரு ஜஸ்ட்டு கலப்பையை மட்டும் நம்மக்கிட்ட வாங்கிக்கிட்டார் இப்போது மண் மண்வெட்டியை வச்சு ஆளை வச்சு நம்ம மண் அணைச்சோன்னா எவ்வளோ சார்ஜ் ஆகும் அதுவே இந்த மாதிரி ஒரு கலப்பை இருந்துச்சு ஒரு வண்டி இருந்துச்சுன்னா டீசலை மட்டும் போட்டுக்கிட்டு நம்மளே சரசரன்னு சுற்றி வந்துடலாம் இப்போ வந்து அவர் பார்த்திங்கன்னா முப்பது அடி இருக்கக்கூடிய ஒரு நீட்டான ஒரு இடத்துல எவ்வளோ சீக்கிரம் வந்து பார் போடுறாருன்னு நீங்களே பாருங்கள் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடுங்க ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவசாய நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க இந்த மாதிரி இருக்குதுன்னு இப்போ நீங்கள் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக பார் போட்டிருக்காருன்னு ரொம்ப ஈஸியாக போயிட்டுருக்காரு பாருங்க இதுவே ஒரு ஆளை வச்சு நம்ம செய்யணும்னா முடியுமா ஸோ டைம் ஆகும் காஸ்ட் லேபர் காஸ்ட் அதிகமாகும் அதில் அதிகமாக நமக்கு நஷ்டமாகும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவு